வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. பாலைவனத்துல மக்கள் கும்பல் கும்பலா நடந்துட்டு இருந்தாங்களாம். அதுல ஒரு இளைஞனும் நடந்துட்டு இருந்தானா. அவனுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, இந்த மக்களுக்கிடையே அவனுடைய பலத்தை தனித்துவமா காட்டணும்ட்டு ஒரு ஆசைங்களாம். உங்க எல்லாருக்கும் தெரியும் பாலைவனம் எப்படி இருக்கும்ட்டு. சுட்டெரிக்கும் வெயில், தண்ணி எங்கேயுமே கிடைக்காது, மணல் மேடுகள் நிறைய இருக்கும். இதுல வந்து நம்மளால வேகமாவே நடக்க முடியாது. நம்ம சாதாரணமா கடற்கரை மணல்ல வந்து வேகமா நடந்தாவே ஒரு தூரத்துக்கு மேல நம்மளால போக முடியாது, மூச்சு இறைச்சி ஒரு இடத்துல உட்காந்துருவோம். இது பாலைவனமாச்சு, எப்படி வேகமா நடக்க முடியும்? அதனால மற்ற மக்கள் எல்லாமே ஒட்டகத்தோட மெல்லமா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இவன் மட்டும் வேகமா நடந்து போனான் எல்லாருக்கும் முன்னாடி. எல்லாருக்கும் முன்னாடி போனதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல அவனுக்கு ரொம்ப தாகம் அதிகமாயிடுச்சு, கால்லாம் நடுக்கம் வந்துருச்சு, ரொம்ப சோர்வாயிட்டு ஒரு இடத்துல அப்படியே சாஞ்சிட்டான். பின்னாடி வந்த மக்கள்ல ஒருத்தர் வந்து ஒட்டகத்தை இழுத்துக்கிட்டே வந்தாரு. அவர் வந்து இளைஞன் கிட்ட என்ன கேட்டார்னா, இந்த இடம் வந்து ஓய்வு எடுக்கிற இடம் கிடையாதுப்பா, நீ முதல் எழுந்துரு, ஏன் இங்க படுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு இந்த இளைஞன் சொன்னானா, ஐயா நான் எல்லாரை விட வேகமா நடக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட நடந்து வந்துட்டேன், இந்த இடத்துக்கு வந்தவொடனே என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல.